நான் வந்து உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேங்க, ஒரு ஜேஇ வீட்டுக்கு ரெண்டு நாய்க்குட்டி கொடுத்தேன், அது நான் நாய்க்குட்டி ரெண்டும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அவரை வச்சு ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்காருக்கும் கொடுத்தேன்னு சொல்லியிருந்தேங்க. அந்த ஜேஇ வந்து முந்தா நேற்று ஃபோன் பண்ணியிருந்தார், வந்துட்டு போக முடியுமா, டைம் இருந்தால் வாங்கன்னு சொன்னார். மேக்ஸிமம் எங்களுக்கு டைம் தாங்க இருக்கிறதில்ல, டைம் இருந்தால் வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அன்னைக்கு போக முடியல, நேற்று போயிருந்தேங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து வாக்கிங் காலையில் வந்து அவருக்கு பழக்கம் இருக்குதுங்க. அவர் அப்போ இருந்தே கொஞ்சம் வயசானவர் தான், ரிட்டையர் ஆகி கூட இருபது வருஷத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்குங்க அவர் ரிட்டையர் ஆகி. ஆனால் கூட நான் வாக்கிங் வந்து அவர் சொல்கிற கணக்கு பார்த்திங்கன்னா ஆறு ஏழு கிலோமீட்ரு வருது. அவர் வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் மேட்டில் இருந்து அஞ்சாவது மைல் மேட்டு வரைக்கும் போகிறேன்னு சொல்கிறாரு. அது வந்து அவர் வீட்டுக்கும் அங்கே போயிட்டு அங்கே போயிட்டு வர்றதுக்கு ஆறு கிலோமீட்ரு மேலே வரும். அவர் கூட சேர்ந்து அவர் அன்றைக்கி வாக்கிங் போயிருக்கிறாரு. அதுக்கு முதல் நாள் ரெண்டு நாளுக்கு முன்னே அவர் கூட சேர்ந்து அந்த நாய்ங்களும் ரெண்டும் வாக்கிங் போவோம், எப்பயுமே போவாங்களாம். எப்பயுமே அவர் கூட காலையில் எழுந்திரிச்சி கொஞ்சம் இருட்டு இருட்டாக இருக்கும் போதே போயிட்டு வந்துடுவாராம். அவர் பாட்டுக்கு ஷூ மாட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்கிறாரு. ஃபோனில் வந்து அவங்க அங்கே காய்கறி கடைக்கிட்ட வரும்போது அவங்க ஒய்ஃப் ஃபோன் பண்ணி என்னமோ காய் வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது பேசிக்கிட்டே வந்து வந்திருக்கிறாரு அவங்க ஒய்ஃபுக்கிட்ட. அப்போ ஒருத்தன் வந்து டூ வீலரில் வந்தவன் அவர் செல்லு பேசிக்கிட்டே இருக்கும்போது காதில் இருக்கிற செல்லு அப்படியே பிடுங்கிட்டு அவர் ரோட்டில் கீழே விழுந்துட்டாராம். இந்த நாய் வந்து ஒரு நாய் அவன் வண்டி வண்டி ஸ்லோ பண்ணி பிடுங்கிட்டு அவன் போகிறதுக்குள்ளே அவன் மேலே எகிறி பாஞ்சிருக்குது. இந்த நாய்ங்க மேக்ஸிமம் கடிக்காதுங்க. ஆனால் வந்து ஏதோ ஆபத்துன்னு தெரிஞ்சோ அல்லது புத்திசாலியோ என்னான்னு தெரில, அது எகிறி பாஞ்சிருக்குது. அதில் அவனும் வண்டி போட்டு விழுந்துட்டான். அந்த நாய் வந்து வால் கொஞ்சம் கட்டாயிடுச்சிங்க. வால் வந்து நீட்டமாக இருந்த வால் கொஞ்சம் கட்டாயிடுச்சு, பாதி வால் கட்டாயிடுச்சு. அதுக்கு ஒன்றும் மே மே பெருசாக அடி இல்லை. இன்னொரு நாய் வந்து எந்த இதுவும் இல்லை, அது பாட்டுக்கு நல்லா இருக்குது. அவருக்கு கொஞ்சம் நல்லா தார் ரோட்டில் நல்லா போய் விழுந்துருக்கிறாரு. இந்த புறங்கை இருக்குது இல்லைங்களா, புறங்கையில் வந்து அந்த தோல் எல்லாம் அப்படியே சீவிரிச்சு கட்டு போட்டுட்டு இருந்தார். அது வந்து அங்கே ஆரம்ப சுகாதார மையம் இருக்குது, பக்கத்துலேயே இருக்குதுங்க. ரோ ரோட்டுக்கு மேலே ஏறி போனீங்கன்னா ஆரம்ப சுகாதார மையம் அங்கே இருக்குது. நாய்க்கு நாய் க வால் கட்டாயிடுச்சின்னு சொன்னோடனே அவனையும் பிடிச்சி இழுத்துட்டு அவனுக்கு நல்லா அடிங்க. வண்டி போட்டு வண்டி வந்து கால் மேலே விழுந்துருக்குது. அது இல்லாத அவனுக்கு நல்ல அடி, ரோட்லேயே நல்லா நடு ரோட்டில் விழுந்துருக்கிறான். அந்த டைமில் நல்ல வேளை வண்டியெலாம் வரல. அவரும் அதான் சொன்னார், வண்டி வந்துருந்துச்சுன்னா அரைச்சிட்டு போயிருக்கோம் நான் அப்படின்னாரு. அப்புறம் அவன் அவனையும் பிடிச்சி இழுத்துக்கிட்டு அவன் சட்டையவே கழட்டி அவனை பின்னாடி எப்படி அவன் வயசான பெரியவர், அவன் சின்ன பையனாக தான் இருந்தானாம், நான் பார்க்கல அவனை. அவன் போட்டு கட்டி பிடிச்சி இழுத்துக்கிட்டு இப்போ ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு அவனையும் கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. நாயும் கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு. அவர் அங்கே சொல்கிறத பார்க்கணுங்க. அவனுக்கு ஏதோ மெடிசன் பண்ணி இது பண்ணி அவர் போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டார், எல்லாம் நடந்துருச்சு. நாய்க்கு மெடிசன் பண்ண சொல்லும் போது அந்த சிஸ்டர் வந்து எனக்கு சிரிப்பு தாங்க வந்தது. அந்த சிஸ்டர் நாய்க்கெலாம் நாங்கள் மெடிசன் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களாம். வால் தாங்க கட் ஆகிடுச்சு, அதுக்கு ஏதாவது மருந்து போட்டு ஒரு கட்டு போட்டு விடுங்க, பெருசாக அடி வேறு அடி எதுவும் இல்லை.
அது எப்படி கட்டாச்சுன்னு தெரியலைங்க. அது வீலில் மாட்டி ஏதாச்சா இல்லை எதுவுமே அது மாதிரி கட்டாயிடுச்சா, ஆனால் ரத்தம் நிறையா ஊற்றிடுச்சு வால்லேருந்து அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் அவர் நர்ஸு கூட பயங்கரமாக சண்டை போட்டிருக்கிறாரு. நான் எங்கள் ஊர் மா மாட்டு ஆஸ்பத்திரியும் அதுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஆனால் வந்து அவங்க பத்து மணிக்கு தான் திறப்பாங்க. அது யாருமே அங்கெல்லாம் இருக்கவே மாட்டாங்க. அதுவும் இவர் சொல்கிற டைமுக்கெல்லாம் அது ஆஸ்பத்திரியே இருக்குதா இல்லையா தெரில, அந்த டைமில் சொல்கிறாரு. அதுக்கு வந்து ஏதாவது ஒன்று பண்ணுங்கள், நான் யார் தெரியுமா, நான் ஜேஇயாக இருந்தேன், நான் மாநகராட்சியில் ஒர்க் பண்ணேன், நான் அப்படி பண்ணேன், நான் போலீஸுக்கு சொல்லுவாங்க சொல்லுவாங்க சொல்லுவோன்னு இவர் குதிச்சாராம். அப்புறம் வந்து அந்த நர்ஸ் ஏதோ பயந்து போய் ஏதோ ரெண்டு வச்சு அந்த நாய்க்கும் வச்சு கட்டு போட்டு அனுப்பியிருக்கிறாங்க. இனிமேல் நாயெல்லாம் கூப்பிட்டு வராதிங்க அப்படின்னு சொல்லி வேறு சொல்லி விட்டாங்களாம். எனக்கு உண்மையிலேயே அவர் சொல்ல சொல்ல சிரிப்பு வந்துச்சு. நாய் கூட்டு போ ஆரம்ப சுகாதார நிலையம் மனுஷன் ஆஸ்பத்திரிக்கு போய் கட்டு போடுங்கன்னா அவங்க என்னங்க பண்ணுவாங்க. ஆனாலும் ஒரு ஆபத்து உணர்ந்து அந்த சிஸ்டர் ஏதாவது பண்ணியிருக்கலாம். அவங்களும் தான் பவரை காட்டுவாங்கல்ல. அப்புறம் இவரும் இவர் பவரை பயங்கரமாக காட்டியிருக்கிறாரு, நான் யார் தெரியுமா அங்கே இங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து அந்த அந்த செல்லு வந்து எதுவும் ஆகலைங்க. அவர் காமிச்சார், அந்த மேலே இருக்கிற கிளாஸ் மட்டும்தான் உடஞ்சிருச்சு. பாவம் தாங்க அவன். அவன் வந்து அவன் செல்லும் அவனுக்கு கிடைக்கல, அடியும் பட்டுருச்சு, வண்டியும் போயிடுச்சு. போலீஸ் எல்லாம் வண்டியும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க, அவனையும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. எல்லாம் தூக்கி எல்லாம் இப்போ ஜீப்பில் தூக்கி போட்டுட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் தேவைங்களா சொல்லுங்கள். ஆனால் அந்த நாய் வந்து எங்கள் நாய் அப்போ நாய் புராணம் ஒன்றும் நான் தான் குட்டி கொடுத்தேன் வளர்த்துங்கன்னு சொல்லிட்டு எனக்கே அப்படியே சலிச்சு போச்சு. அப்படியே எகிறி பாஞ்சிட்டான், தாவி பாஞ்சிட்டான். சினிமாவில் கூட அந்த மாதிரி பார்க்க முடியாது. நான் கீழே விழுந்த உடனே அவன் மேலே அப்படியே அவன் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு போகிறதுக்குள்ளேயே அவன் வந்து விழுந்துட்டான், அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க காலை பிடிச்சி கடிக்கிறான் இவன். டேய் கடிக்காதடா, என்னடா கடிக்கிற, கடிச்சு போல வர நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர புராணம்லாம் பாடினார். அப்படியே தாவிட்டான், குதிச்சிட்டான், வால் தான் கட்டாயிடுச்சு, வால் ஒட்ட முக்க முடியுமா, அவங்களே மருந்தே போட்டு விட மாட்டேங்கிறாங்க, ஒட்ட வைக்க முடியுமான்னு கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க. அப்புறம் அதெல்லாம் சொன்னார். அப்புறம் பார்த்துட்டு இப்போ நல்லா இருக்காரு இருக்கிறாரு அவர். அவருக்கு என்ன அப்படியே புறங்கை மட்டும் அப்படியே இப்படி சாஞ்சு விழுந்ததெல்லாம் புறங்கை மட்டும். இவருக்கு வந்து ஃபோனோட அந்த மேலே கிளாஸ் மட்டும் நானூற்றம்பது ரூபா மாற்றிட்டு வந்துட்டாராம். அது மட்டும் சொன்னார். அது அது நானூற்றம்பது ரூபா மட்டும்தான் என் செலவு, அவன் வந்து அவன் வந்து ஒரு வழி ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. தயவு செஞ்சு இனிமேல் அப்படிலாம் பண்ணாதீங்க. அவர் வந்து பெல்ட்லாம் போட்டுலாம் கூட்டிகிட்டு போக மாட்டார். எங் இந்த நாய்ங்க வந்து ஆபத்து இல்லாத நாய்ங்க, இது வந்து ம கடிக்காதுங்க. அது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது அவர் சொல்கிறது. எப்படி வண்டி மேலே உட்காந்துட்டு இருந்த ஒருத்தன் மேலே அது தாவுச்சின்னு எனக்கு தெரியல. அது ஏதோ பிடிச்சி முதுகு மேலே ஏதோ இது பண்ணா என்னமோ அவன் கீழே வந்துட்டான்னா என்னவோ தெரியல, அது இவருக்கும் தெரியல. ஆனால் வர்றவங்க போகிறவங்ககிட்ட எல்லாம் அந்த நாய்க்கு ஒன்றும் மாலை போட்டு மரியாதை கொடுக்கல, அவ்வளோ பாராட்டி பேசிகிட்டு இருக்கிறாரு. அது அப்படியே பெருமையாக உட்காந்துருக்குது, வால் போனால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குதுங்க. அந்த நாய்ங்க ரெண்டும் ரொம்ப அந்த நாய்ங்க ரெண்டும் நான் கொடுத்த இடத்துல எல்லாருமே நாய்ங்க நல்லா இருக்குதான்னு கேட்குறவங்க தப்பாக எடுத்துக்காதீங்க தயவு செஞ்சு. கொடுக்குறவங்களும் பிள்ளைங்க மாதிரி தான் கொடுக்குறாங்க. அதை வந்து நாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கட்டி போட்டு வளர்த்துறவங்களுக்கு நான் கொடுக்கறது இல்லைங்க. அதே மாதிரி நான் வரும்போதே கேட்டுருவேன் அவங்கக்கிட்ட, சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்களா அவங்க வீட்டில், ரெண்டு வயசு குழந்தைங்களாம் இருந்துச்சு, ஒரு ரெண்டு வயசு, மூணு வயசு, நாலு வயசு இதுங்கெல்லாம் போட்டு கசக்கி போடுதுங்க. அதுவும் சின்ன குழந்தைங்கள்லாம் நாய்ங்க பசங்க போது அவங்க பெற்றவங்க கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. குழந்தைங்க மேலே இருக்கிற பாசத்தில் சித்திரவதைப்படுத்திடுதுங்க சின்ன பிள்ளைங்க. அதுங்க பாசத்துலேயோ ஆசையாலேயோ. ஆனால் ரெண்டு வயசு குழந்தையெல்லாம் எனக்கே தெரியவே நாயை கொன்று கூட இருக்குதுங்க. அது வந்து பிரச்சனை பண்ணிப்படுது. அப்புறம் கடிக்குதுன்னு ஒரு பேரை கொடுத்து அதை எங்கேயாவது கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவாங்க. அந்த குழந்தைங்க பண்ணுற பிரச்சனையில தான் அதுங்க கடிக்குதுங்கிறது கூட அந்த பெற்றவங்களுக்கு புரியறதில்ல. அதனால் அந்த மாதிரி சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டுக்கு நாய்ங்களை கொடுக்காதீங்க, நாய்க்குட்டிங்களை கொடுக்காதீங்க. அதுங்க பாசமாக ஓடி போய் பழகும் போது அதுங்க கழுத்து பிடிச்சி நசுக்கிறது, வயிற்று பிடிச்சி நசுக்கிறது, அந்த மாதிரி பண்ணிச்சிங்கன்னா அப்புறம் சின்ன பிள்ளைங்க அவங்களுக்கும் தெரியாமல் தான் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் கொடுக்கறதில்ல. ஆனால் அந்த நாயை பற்றி அடிக்கடி விசாரிச்சுட்டே இருக்கிறதுனால அவர் வர சொல்லி காமிச்சார். அது நான் வால் போனால் போயிட்டு போகுது, நாயே கவலைப்படல, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, நாயே அது ஒன்றும் கண்டுக்கல, அது பெருமையாக தான் உட்காந்துருக்குது, அது நல்லா விளையாடிட்டு நல்லா சுற்றிக்கிட்டு இருந்தது. அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள், பிடிக்கலன்னா விட்டுருங்க. இந்த sri vaariயில் வர்ற எல்லாமே நீங்கள் பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள்.